இப்போ நான் சிரிக்கட்டா வேணாமா? அவளுக்கு என்ன ஏன் பிடிச்சிருக்கு? அப்படி என்கிட்ட என்னவாம் இருக்கு? அவசரமா கண்ணாடி முன் போய் நின்னேன். ம், அதுல தெரிஞ்சவ ஒரு பேரழகன்தான். அவ கண்ணில் எந்த குறையும் இல்லை. <laughs> ஆனால் அவளுக்கு thanks சொல்லணும். அவளால சில உண்மையான முகங்களை அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன புரிஞ்சு கொள்ளாம வந்து என்கிட்ட சண்டை போட்ட அயாஸ் மேலதான் எனக்கு கோபம் எரிமலையா பொங்கிட்டு இருந்துச்சு. அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவன் கூட பேசுறத விட்டு அவன் முகத்தை கூட பார்க்கல. ஊர்லயே இருக்க பிடிக்காம சீக்கிரமா வாப்பாட சொல்படி ஃபாரின் போயிட்டேன். அன்னைக்கு ஏர்போர்ட்டில் ஆசாத்தின் தொங்கிய வதனத்தை மட்டும் பார்க்க எனக்கு சகிக்கலதான். ரெண்டு பேரும் கட்டியணைத்து கொண்டு பிரிஞ்சிட்டோம். அந்த இடத்துல அயாஸ் இல்லாதது எனக்கு ரொம்ப அப்செட்டா இருந்துச்சு. ஃபாரின்ல ஆறு மாசம் இருந்த எனக்கு ஆறு வருடங்கள் ஆனத மாதிரி இருந்துச்சு. ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்ல தான் எனக்கு வேலை கிடைச்சது. ஆரம்பத்துல என் மீசு தாடி எல்லாத்தையும் எடுக்கச் சொன்னதும் எல்லாத்தையும் கட்டி சுருட்டி கொண்டு நாடு திரும்ப தயாரான போது வாப்பாட கண்டிப்பான உத்தரவுல பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். நோன்பு பெருநாள் கிட்டவானதும் நாட்டுக்கு திரும்பினேன். ஆறு மாசம் என் கூட பேசாம இருந்துட்டு என்னை கண்ட உடனே ஓடி வந்து கட்டிப்பிடித்து மன்னிப்பு கேட்டான் அயாஸ். எனக்கு ஆச்சரியம் மேலிட பின்னாடி அர்த்தம் நிறைந்த புன்னகையோட ஆசாத் வந்து நின்றான். எவ்வளோ நாளாச்சுடா, வாவா ரைடு ஒன்னு போகலாம்னு என்னை பிடிவாதமா கூப்பிட்டான். நான் அப்போ சாரத்தோட இருந்ததுனால மாத்திட்டு வர வீட்டுக்குள்ள போனேன். மணி இரவு ஏழாகி கொண்டிருந்துச்சு. டீ ஊத்த போறேன்டா, எங்கேயும் போயிடாதன்னு சாச்சி கத்துறது கேட்டுச்சு. அயாஸ் வெளியே கடையில கொடுக்கறதா மறுத்து பைக்கையும் ஸ்டார்ட் செய்தான். நான் வெளியே போனேன். இரட்டை சகோதரர்கள் ரெண்டு பேரும் உம்மாட பேச்ச காதுல வாங்காம பைக்கில ஏறி அமர்ந்து எனக்காக காத்திருந்தாங்க. நான் டீய குடிச்சிட்டே போமேண்டான்னு சொல்லி பார்த்தேன். டேய் வந்து ஏறுடா என்றான் ஒரே பிடியில். பைக்கில் மூணாவது ஆளாக பின்னால் போய் ஏறி அமர்ந்தேன். சாச்சி ஏதோ சொல்லி என்னை திட்டினதும் என் காதுல விழுந்துச்சு. ஆறு மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் சின்ன வயசுல இருந்து அலைஞ்சு திரிஞ்சு பழகி போன அந்த டவுன்ல என் தம்பிங்க கூட பைக்ல சிட்டாய் பறந்துட்டு இருந்தேன். எவ்வளவு வேகமோ அதே அளவு மனசுல சந்தோஷமாவும் இருந்துச்சு.
ஆனால் இசா தொழுகைக்கு அதான் சொன்னதும் நான் ரொம்ப பிடிவாதமா பள்ளிக்கு போக சொன்னேன். பள்ளி வாயிலுக்கு அருகில் போய் நிறுத்தினதுதான் தாமதம். முதல்ல நான் இறங்க முன்னாடி பைக்கு வேகமா மதில் சுவரை நோக்கி இழுபட்டு கொண்டே போச்சு. அது போன வேகத்துல பின்னாடி இருந்த நான் மட்டும் தவறி கீழே விழுந்து உருண்டேன். அப்புறம் எனக்கு ஒரு பலத்த சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. எப்படின்னு தெரியல, என் நெத்தி ஓரத்துல ரத்தம் பீரிட்டு வடிந்து ஒரு கண்ணையும் மறைத்து விட்டு இருந்துச்சு. இடது கைய அசைக்க முடியாம இருந்துச்சு. ஒரு நிமிஷத்துல கூடிவிட்ட ஆட்களின் யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்ற கூச்சலில் ரொம்ப கஷ்டப்பட்டு தலைய நிமிர்த்தி கண்ட காட்சியில நான் மயங்கி இருக்க வேணும். ஏன்னா மறுபடியும் நான் கண்ணை திறந்து பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். நான் தலை நிமிர்த்தி கண்ட காட்சி, அங்க ஒரு பெரிய கண்டெய்னர் லாரி ஒன்னு நேரா பள்ளி மதில் சுவர்ல மோதி விழுந்திருக்க கண்டேன். அதுதான் பின்னாடி இருந்து பைக்கை இடித்து தள்ளி சுவரில் நசுக்கி இருந்தது. என் தோழர்களின் நிலைய என்னால உணர முடிஞ்சது. உதடுகள் நடுன்னு நடுங்க கண்களை இறுக மூடி இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டேன். கடினமான சூழ்நிலைகளில்தான் இறைவனின் ஞாபகம் வருவதாக சொல்ல கேட்டிருக்கேன். என் நிலை எனக்கே வெக்கமா இருந்துச்சு. ஒரே நாளில காயத்துக்கு மருந்திட்டு கட்டுப்போட்டு நான் வீடு வந்து சேர்ந்தேன். அவங்க ரெண்டு பேரும் இன்டென்சிவ் கேர் யூனிட்ல இரண்டு நாள் வைக்கப்பட்டிருந்தாங்க. குடும்பமே ஹாஸ்பிட்டலுக்கு போறதும் வாரதுமா இருந்துச்சு. நானும் என் வலிகளை பார்க்காம ஹாஸ்பிட்டல் போனதும் சாட்சி என் மேல சீறி விழுந்தா. ஆக்சிடென்ட்டுக்கு நான் தான் காரணமாம். நான் இல்லாத நேரமெல்லாம் அவனுங்க நைட்ல எங்கேயும் போறதில்லையாம். சாட்சி வேணாம்னு சொல்லியும் நான் வற்புறுத்தி கூட்டி போனேனாம். அங்கிருந்து என்னை விரட்டியே விட்டாங்க. அவங்களோட சிச்சுவேஷனையும் புரிஞ்சுக்கிட்டு அமைதியா அங்கிருந்து திரும்ப வந்துட்டேன். ரொம்ப கஷ்டமாவும் இருந்துச்சுங்க. இருபத்தி ஏழாம் நோன்பு இரவு கிடைச்ச நியூஸ்ல மறுபடியும் நான் மயக்கம் போட்டு விழுந்தேன். ஆம், என்னாருயிர் சகோதரர்கள் இரண்டு பேரும் வபாத்தாக்கிட்டாங்க. இன்னாலி இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அடுத்த நாள் காலையில, அதாவது இன்னைக்கு பத்து மணி அளவில் வைத்தியசாலையிலிருந்து மையத்துக்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. குளிப்பாட்டி வைத்து லுகருக்கு பின்னர் அடக்கம் செய்யறதா சொன்னாங்க. எனக்கு மையத்துக்களை தான் பார்க்க விடல. அந்த நல்லடக்கத்தையாவது பார்க்க முடியாதா? யோசிக்க நேரமில்ல. அவசரமா எழுந்து கொண்டேன். என் கால்கள் வேணாம்னு சொல்லிச்சு. தலை சுத்தவும் ஆரம்பிச்சது. தள்ளாடிய நடையுடன் அரைக்கதவை திறந்து கொண்டு ஹயாம்னு என் தங்கச்சிய கூப்பிட்டேன். அவள் உடனே நானா என்றோடி வந்தாள். என்னை பிடிச்சி பக்கத்துல உட்கார வைத்தாள். வாப்பா எங்க மறுக்கா போனாரா? ஓ நானா? நான் மறுபடியும் எழுந்தபோது அடம்பிடிக்கிறாயா என்கிற மாதிரி என் இரு முழங்கால்களும் மடங்க பலனின்றி கீழே சரிந்தேன். ஹயாம் கதறினாள். நேரம் அதன் பாட்டில் ஓடுது. இதுவரைக்கும் பிரார்த்தனையும் முடிந்து நல்லடக்கம் செஞ்சிருப்பாங்க.
என் இயலாமையால எனக்கு கோவம்தான் வந்துச்சு. அந்த இரு வெண்மையான பூ முகங்களும் என் மனக்கண் முன்னாடி தோன்றிய மறைய அதுவரை சிரமப்பட்டு அடக்கி வச்சிருந்த அழுகை பொங்கிட்டு வந்துச்சு. என்னால எதுவுமே செய்ய முடியாத நிலையில இரு இழப்புக்களை தாங்க முடியாம தலை குனிஞ்சு குலுங்கி குலுங்கி அழுகிறேன். என் தங்கச்சி அன்பா என்னை கட்டி அணைத்துக் கொண்டாள். ஆம், இப்போ எனக்கு இந்த அரவணைப்பு தான் தேவை. இது அயாசாக இல்லைன்னா ஆசாத்தாக இருக்கக்கூடாதா என்றிருந்தது. ஒரு குழந்தையா அவளை கட்டி அணைச்சி தேம்பி தேம்பி அழுது முடிந்த மட்டும் மனவேதனைய கொட்டுறேன். முன்பெல்லாம் வீதி விபத்துக்கள் கேள்விப்படும் போதெல்லாம் அதை பெரிதாக பொருட்படுத்தாமல் இந்த காதில் கேட்டு மற்ற காதில் வெளியிட்டுடுவேன். ஆனால் இப்போ தனக்குன்னு வந்தபோதுதான் அதன் வலியும் வேதனையும் புரியுது, சிந்திக்கவும் வைக்குது.
ஆண் குழந்தைகளை பெற்று வளர்த்த தாய்மார்கள் இளமையில் அவர்களை இழக்க வேண்டிய நிலை, இதைவிட வேதனை உண்டா? இன்றைய இளைஞர்கள் பைக் சவாரியில் உயிரை பணயம் வைக்கிறார்கள். ஆனால் இனி வேண்டாம். இளைஞர்களே, விழித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கென்று காத்திருக்கும் குடும்பம் உண்டு என்பதை மறவாதீர்கள். பாதுகாப்பாக இருங்கள். அல்லாஹ் நம் இளைஞர் சமுதாயத்துக்கு நேர்வழி காட்டுவானாக. ஆமீன்.